சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி kgf. Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். ராசிக்கு இரண்டாவது வீடு ரிஷப ராசி. இருந்த இடத்துல இருந்து ஃபேன் காத்து கீழே ஏசி காத்து கீழே உட்கார்ந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. மூணு வேளை நல்ல சாப்பாடு வந்தாலும் அடுத்தவன் சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிடணும்னு சொல்லக்கூடிய ஆசை, பாசம், பண்பு எல்லாம் நிறைஞ்சவங்க ரிஷப ராசி. கொஞ்சம் உடல் பருமனான ராசி தான். நில ராசி. சொத்து பத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மாலை மாளிகை கட்ட போறீங்க, வண்டி காரு வாங்க போறீங்க. சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய நேரம் இந்த ரிஷப ராசிக்கு நூத்துக்கு நூறு உண்டு. ஏன்னா ரிஷபத்துல குரு பகவான் ஆட்சி பீடத்துல இருக்கக்கூடிய அமைப்புல உங்க ரிஷபராசி வீட்டுல இருக்கிறாரு. உன்ன உறங்க உறவிடத்துக்கு பஞ்சம் வராது. நல்ல வேலை கிடைக்கணும், வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. நல்ல துணிமணிக்கு ஆசைப்படுவீங்க. புது சினிமா வந்தா சினிமாவுக்கு போவீங்க, சுற்றுலா வந்தா சுற்றுலாவுக்கு போவீங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு தாண்டான்னு சொல்லி வாழக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள். அதுவும் பெண்களாய் இருந்தா நாடகத்துறையில இருந்து கலைத்துறையில இருக்க வேண்டிய நாடகத்துறையில இருந்து சினிமா துறைக்கு போகக்கூடிய அமைப்பும், விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சவங்க அந்த துறையில சார்ந்து ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. சின்னோண்டு ஒரு கதாபாத்திரத்துல நடிஞ்ச நடிக்கக்கூடியவங்க பெரிய ரோலுக்கு போகக்கூடிய அமைப்பு உடையவங்க இந்த ரிஷபராசி நேயர்கள் தான். கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லலாம். எப்படா எனக்கு குருபலன் வரும்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாசம் ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு யோகம்தான், எந்த குறையும் வராது. ஆனா ஏமாறுவீங்க. காதல்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையில ஏமாறுவீங்க. ஏன்னா ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லிக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த ரோகிணி நட்சத்திரம் கேட்கறது ஒரு பத்து வருஷம்தான். அதை ஏழா கணக்கு வச்சு பதினாலு வயசுக்கு மேல ராகு மகாதசை வருது. உச்ச நிலைக்கு போவீங்க. வெளிநாடு வெளி தொடர்புடைய ஜாலியான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. ஆனா திருமணம் சொல்லக்கூடிய ஒரு இதுல ஏமாறுவீங்க, ஏமாற்றம் அடைவீங்க ரிஷபராசிக்காரர்கள். முதல் முதல்ல நீங்க காதலிச்சீங்கன்னா அது நிக்காது.
வீட்டுக்கு தெரியாம கள்ளக்காதல் பண்ணாலும் நிக்காது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் முத தாரம் நின்று இரண்டாவது தாரம் தான் உங்களுக்கு நிற்கும். ஏன்னா ராகுவுடைய சாரம். உங்க முன்னோரை நினைக்கணும், உங்க தாத்தா பாட்டியை நினைக்கணும், உங்க குலதெய்வத்தை நினைக்கணும். அதோட பாம்பும் பாம்பும் பின் இருக்கக்கூடிய கல் நாகங்களுக்கு சாந்திகள், வழிமுறைகள், வழிபாடுகள் அதையே நீங்க பிரதிஷ்டை பண்ணீங்கன்னா உச்ச நிலைமைக்கு நீங்க போகக்கூடிய ராசி ரிஷப ராசி. யாராலையும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அடுத்தவனுடைய கெட்ட பார்வையும் உங்களைத்தான் வந்து தாக்கும். ஏன்னா நீங்க ஒரு கரும்பாம்பு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல, பதினஞ்சு வயசுக்கு மேல இந்த ஜிம்பாடியில உடம்பு ஏத்துறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உடம்பு ஏறும். உலக அளவில் புகழ் பெறக்கூடிய ஒரு ராசி ரிஷப ராசி. அஞ்சு ஆண்டுக்கு குறைய கிடையாது உங்களுக்கு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க அஞ்சு ஆண்டுக்கு. உற்றார் சுற்றாரோட சுகத்தோட வாழக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. சென்னையில அஷ்டலட்சுமி கோயில் இருக்கு. அத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாமியை பார்த்துட்டு கடல்ல ஒரு காலை நினைச்சிட்டு கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு வந்தா உங்களுக்கு யோகம்தான். ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், ரிஷபராசியோடைய பவர்ஃபுல் தெய்வமான குரு பகவான் ரிஷபராசி கூட இருக்காரு. பல வித்தைகள்ல படிப்புல பண்புள்ள ஒரு ராசி ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரத்தோடைய ராசி. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோரை வழிபடுங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிற தெய்வத்தை வழிபடுங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்தோடைய வந்தா நீங்க நடக்கக்கூடிய ஏமாற்றம், தடுமாற்றம், அவப்பேறு, அவமானத்திலிருந்து விடுபடக்கூடிய நேரம் இந்த வருஷம் இருக்கு. பொதுவா ரிஷபராசிக்காரங்களுக்கு எழுபத்தி அஞ்சு பெர்சன்டேஜ் ரெண்டு தாரத்து திருமணம் தான். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காதலிப்பீங்க, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். காதலிச்சு கையை கோர்த்துட்டாலே முத திருமணம் நடந்த மாதிரி தான். கை கோர்த்து நடந்து சினிமா பீச்சுக்கு ஒரு பெண்ணை ஒரு ஆணு கூட்டு போயிட்டாலே ஒரு கல்யாணம் நடந்த மாதிரி தான். ஆனா அது நிக்காது. உங்களுக்கே தெரியாது உங்களுக்கு நாக தோஷம் இருக்குன்னு.
அது தெரியாம அதுக்கு உண்டான சாந்தி கொடுக்காம நீங்க ஒரு இணைய தேடி போவீங்க. ஆனா அந்த இணை கேது திசையில பிறந்திருந்தாலோ, இப்படி குறிப்பிட்ட ரெண்டு திசையில பிறந்திருந்தவங்களுக்கு மட்டும்தான் காதல் நீடிக்கும், உன் ஆசைகள் பூர்த்தியாகும். இல்லைன்னா ஒண்ணும் இல்லாம போய் ஏமாந்துருவீங்க. ஈஸியா ஏமாறக்கூடிய ராசியில ஒரு நம்பர் ஒன் ராசி ரிஷப ராசி. ஏன்னா கலைத்துறையில இருக்க வேண்டியவங்க, கலைத்துறையில இருக்க வேண்டியவங்களுக்கு காலதாமதமான திருமணம் தான் நடக்கும். ஒரு இருபத்தி ஒண்ணு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சுலாம் கல்யாணம் நடக்காது. காலதாமதமான திருமணம். ஆனா ஏமாறுவீங்க. அந்த ஏமாற்றம் வராம இருக்க உங்க ஊர்ல இருக்க வேண்டிய, அக்கம் பக்கத்துல இருக்க வேண்டிய அம்மன் கோயில்ல நாகங்கள் பின்னிக்கிட்டு இருக்கக்கூடிய கல் நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போடுங்க ராவு காலத்துல. வசதி வாய்ப்பு இருக்கிறவன் அந்த நாக கல்லு பிரதிஷ்டை பண்ணுங்க, உங்க வாழ்க்கை உச்ச நிலையில அடைவீங்க. அவ்வளவு யோகக்கார ஒரு ராசி இந்த ரிஷப ராசி. ஏமாற்றம் வராம இருக்க முன்னோர் குலதெய்வத்தை வழிபட்டு வந்தா உங்க வாழ்க்கை செழிக்கையா. சிவாய நம. பன்னெண்டு ராசியில முதன்மை ராசி, கோச்சாரத்துல முதன்மை ராசி மேச ராசி. மேச ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி. அந்த செவ்வாய்க்கு அதிபதியான ராசியில செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், கட்டுமான பணியில செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள், சாதாரண கொத்தனாரிலிருந்து மேஸ்திரியிலிருந்து இன்ஜினியர் வரைக்கும் உயர்ந்த பதவியும் வேலை வாய்ப்பும் பொருளாதாரத்துல ஒரு மேன்மையும் அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரர்கள். அரசியல்ல கொடி பிடிக்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை தொண்டன் உயர்ந்த பதவி வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மாசம். இன்னும் பல கஷ்டத்துல இருந்து உயர்ந்த பதவி அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேச ராசியில பிறந்த பெண் குழந்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டாம் வகுப்புல இருந்து காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்பயும் கவனமா இருக்கணும்.